ஹலோ கைஸ், இந்த வீடியோ பார்க்குற எல்லார் வீட்லையும் கண்டிப்பாக இந்த மசாலா யூஸ் பண்ணுவீங்க. சிக்கன் மசாலா, மட்டன் மசாலால தொடங்கி பானிபூரி, பாயசம் மசாலா வரலையும் நம்ம ஆச்சி பிராண்டில் கொடுத்துட்டு வராங்க. ஆச்சி மசாலாவோட இயர்லி டர்ன் ஓவர் ரெண்டாயிரத்தி இரநூறு கோடின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? Padmasingh Isaac என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு aachi masala கம்பெனி ஆரம்பிக்கப்படுது. இவர் இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு தனியார் கம்பெனியில் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாரு. பிபிஏ பட்டதாரியான ஐசக்கு நம்மளும் தனியாக இதே மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஆசையும் இருந்துச்சு. ஸோ அந்த காலத்திலேயே ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு aachi masala கம்பெனி ஆரம்பிச்சார் ஐசக். ஸ்டார்டிங்ல இவர் ரெண்டு மூணு மசாலா மட்டும்தான் தயாரிக்கிறாரு. அதுவும் இவர் வீட்டிலேயே தயாரிக்கிறாரு. இவர் தயாரிக்கிற மசாலா எந்த ஒரு கலப்படமும் இல்லாம ரொம்ப ஹை குவாலிட்டியா தயாரிக்கிறாரு. அதனால இவரோட மசாலாவை நிறைய பேர் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. தொண்ணூறு காலகட்டத்தில் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா அப்படின்ற மசாலாலாம் கிடையாது. எந்த மசாலா வந்தாலும் வீட்டில் கையில் அரைச்சி தான் வைக்கிறதா ஒரு வழக்கமாக இருந்திருக்கு. ஸோ அந்த டைம்ல வீட்டில் இருக்க பெண்கள் ஆச்சி மசாலாவை ஆர்வமாக வாங்கி வீட்டில் சமையல் செய்ய ஸ்டார்ட் பண்றாங்க. ஆச்சி மசாலாவுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்குது. அஞ்சு பிராண்டா இருந்தது ஐம்பது பிராண்டா உயருது. ஐசக் சாரோட முக்கிய குறிக்கோளே இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்லையும் ஆச்சி மசாலாவோட பிராண்ட் போய் சேரணும் அப்படின்றது தான். குறிப்பாக கிராமப்புறங்களில் இருக்கிற பெண்கள் ஆச்சி மசாலாவை யூஸ் பண்ணி அவங்க வீட்டில் சமையல் வைக்கணும் அப்படின்றது தான் இவரோட எண்ணமே. அதுக்காக ஐசக் சார் இவரோட பிராண்டை டிவியில் விளம்பரம் பண்றாரு. ஸோ அதனால மக்கள் மத்தியில் இன்னும் பெருசாக ரீச் ஆகுது aachi masala. அதே மாதிரி இவர் நினைச்ச மாதிரியே எல்லா இடத்துலையும் aachi masala ரீச் ஆகுது. ஆச்சி பிராண்ட்ல எந்த ஒரு மசாலா இன்ட்ரடியூஸ் பண்ணாலும் இவர் டேஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த மசாலா மார்க்கெட்டுக்கே வரும். இவர் தனியாக டேஸ்ட் பண்ண மாட்டார். இவரும் இவர் குடும்பத்தாரும் டேஸ்ட் பண்ணி அதில் ஏதாவது குறைகள் இருந்தால் அதை பூர்த்தி செஞ்சு இவங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே அந்த மசாலா மார்க்கெட்டுக்கு வரும். ஆச்சி பிராண்டில் சமைக்கிறதுக்கு தேவையான மசாலா, அப்புறம் இனிப்பு காரம் செய்கிற மசாலா அப்படி இப்படின்னு இரநூத்தி ஐம்பது ப்ராடக்ட் கிட்ட இப்போ இருக்கு. ஐசக் அவரோட கம்பெனிக்கு ஏன் ஆச்சின்னு பேர் வச்சார்னா, சவுத் தமிழ்நாடு பக்கம் போனீங்கன்னா அப்பாவோட அம்மாவாக இருந்தாலும் சரி, அம்மாவோட அம்மாவாக இருந்தாலும் சரி, பாட்டியை ஆச்சின்னு தான் கூப்பிடுவாங்க. ஸோ ஆச்சி அப்படின்ற நேம் கேட்டாலே ஆத்தென்டிக்கான ஃபீல் வரணும் அப்படின்ட்டு தான் இந்த நேம் சூஸ் பண்ணியிருக்காரு. தான் ஒரு இலக்கை செட் பண்ணிட்டா அந்த இலக்கை அடையாம விட மாட்டேன் அப்படின்னு ஒரு இன்டர்வியூல ஐசக் சார் சொல்லியிருக்காரு. aachi masala கம்பெனியில் ஆயிரம் பேருக்கு மேலே ஒர்க் பண்றாங்க. அதே மாதிரி நூறு பேருக்கு மேலே மாற்றுத்திறனாளிகள் ஒர்க் பண்றதா சொல்லப்படுது. Aachi masala company south Indian மசாலாக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. aachi masala கம்பெனியை வாங்குறதுக்கு இந்தியாவில் மிகப்பெரிய கம்பெனியான டாட்டாவும் விப்ரோவும் மாறி மாறி போட்டி போட்டதா சொல்லப்படுது. ஆனால் ஐசக் சார் aachi masala கம்பெனியை யாருக்கும் விற்கல. ஸோ அதுக்கப்புறம் aachi masala ஒரு மிகப்பெரிய பிராண்டா இந்தியாவில் உருவெடுக்குது. aachi masala கம்பெனி இந்தியாவில் மட்டும் இல்லாம அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, துபாய் அப்படின்னு நாற்பது கண்ட்ரிக்கு மேலே எக்ஸ்போர்ட் பண்றாங்க. வீட்டில் சமைக்கிற சமையல்ல இருந்து கல்யாணம், காதுகுத்து போன்ற ஃபங்க்ஷன் வரலும் இனி நம்ம aachi masala யூஸ் பண்ணிட்டு வரோம். நைஜீரியா பிரியாணி, ஐரோப்பா பிரியாணி அப்படின்னு எந்த நாட்டில் எந்த மசாலா ஃபேமஸோ அந்த மசாலாவை இங்கே ரெடி பண்ணி எக்ஸ்போர்ட் பண்றாங்க aachi masala. Aachi masala கம்பெனியில் எழுபது பர்சன்ட் எம்ப்ளாயிஸ் லேடிஸ் எம்ப்ளாயிஸ்னு சொல்லப்படுது. Isaac sir daily morning walking போகும்போது ரோட்ல இருக்கிற குப்பை தொட்டியை கவனிப்பாராம். அந்த குப்பையில சமையல் சார்ந்த குப்பைகள் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்பாராம். அந்த குப்பையை பார்த்து மக்களுக்கு எது தேவையா இருக்கு, அதே மாதிரி எந்த ப்ராடக்ட் அதிகமாக யூஸ் பண்றாங்க அப்படின்னு கண்டுபிடிப்பாராம். ஐசக் சார் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து பார்த்து பண்ணதுனால தான் aachi masala பிராண்ட் இந்தியாவில் இன்னைக்கு பெரிய பிராண்டா இருக்குன்னு சொல்லலாம். இவர் பிசினஸ் ஆரம்பிச்ச முதல் ஐந்து வருடங்கள் இவர் எதிர்பார்த்த அளவுக்கு பிசினஸ் போகல. ஸ்டார்டிங்ல இவரோட பிசினஸ் லாஸும் ஆயிருக்கு. அதை ஈடு கட்டுறதுக்கு இவர் கடன் வாங்கியிருக்கிறாரு.
மனைவியோட ஜுவல்ஸை அடகு வச்சுக்கிறாரு. அதே மாதிரி பேங்க்ல லோனும் வாங்கியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி அஞ்சு காலகட்டத்துக்கு அப்புறம் தான் aachi masala மக்கள் மத்தியில் பிரபலமாயிருக்கு. aachi masala company success ஆனதற்கு ரீசனே என்னோட ஒய்ஃப் தான் அப்படின்னு ஐசக் சார் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஆரம்பிச்ச இந்த கம்பெனி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி டர்ன் ஓவர் பண்ணுது. அதே மாதிரி அறுபது கண்ட்ரிக்கு மேலே எக்ஸ்போர்ட் பண்றாங்க. இவரோட சேவையை பாராட்டி ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷத்துல பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா பிரணாப் முகர்ஜி அவர்கள் இவருக்கு பெஸ்ட் எம்ப்ளாயர் அவார்டு கொடுக்குறாங்க. இந்தியாவில் எவ்வளவு மசாலா பிராண்ட் இருந்தாலும் ஆச்சி மசாலாக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸே இருக்கு. aachi masala company start பண்ணி முப்பது வருஷம் ஆகுது. இப்போ வரலும் எந்த ஒரு நெகட்டிவ் கமெண்ட்டும் வராம பெஸ்ட்டான குவாலிட்டியான ப்ராடக்ட்டை கொடுத்துட்டு வராங்க aachi masala. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி வேற ஒருத்தரோட இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரி வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அவரோட ஸ்டோரியை நான் வீடியோ எடுத்து போடுறேன். நம்மளோட Tamil Kadhaigall channel கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மத்தியில் ரீச் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி வியூஸும் நல்லா நிறையவே போகுது. தொடர்ந்து நீங்கள் இந்த சப்போர்ட்டை எனக்கு கொடுக்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.